ஒரு ஜோதிடர் இருக்காங்க அப்படின்னா அடுத்தது அவங்க ஜம்ப் ஆகக்கூடிய ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா வாஸ்து அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
ம்.
இதுலேயே பொறாமைகள், ஒருத்தர் மேலே ஒருத்தர் பொறாமைகள், ஒருத்தர் மேலே ஒருத்தர் தவறாக பேசுறது இருக்கட்டும், எல்லாரும் பார்க்கட்டும். அண்ணன் தம்பி உறவுகளுக்குள்ள, அக்கா தம்பி அண்ணன் அக்கா தங்கச்சிக்குள்ள சொத்து பிரச்சனை வருதுன்னா அங்கே நிச்சயமா அப்போ நம்ம வந்து கவனித்து ஒவ்வொரு விஷயத்தையும் கரெக்ட் பண்ணும்போது அந்த பிரச்சனைக்குள்ளேருந்து வெளியில் வந்துடலாம். அந்த உறவுகளுக்குள்ள சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறத அடுத்த லெவல் எங்கே கொண்டு போகுது, இதை தான் நம்ம வந்து சிம்பிளாக இப்போ ரிசர்ச் பண்ணி ஆய் டைரெக்டாக போய் எவ்வளோ டிஸ்டன்ஸில், இப்போ கூட குன்னூரில் மலைக்கு மேலே இப்போ அப்பாயின்மெண்ட் இந்த வாரம் போய் தான் ஆகணும்.
ம்.
வேறு அவங்க நான் சொன்னேன் கொஞ்சம் நாள் ஆகணும், இல்லை நீங்கள் சொல்லியிருக்கீங்களே எவ்வளோ தூரம்னாலும் நான் வருவேன்ட்டு, முடியாது இயலாதுங்கிற கதை இங்கே சரவணாதேவிகிட்ட கிடையாது.
நீங்க சொன்ன மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து உண்மையா இருந்தது. ஏன்னா நிறைய பேர் இங்க பொறாமை குணம் அதிகமா இருக்கிறவங்க எல்லாம் இருக்காங்க. என்னடா அது, நமகளும் நம்மளும் வந்து அதே மாதிரி தான் கடை வச்சிருக்கோம், நமக்கு வியாபாரம் ஆக மாட்டுது, அவனுக்கு வியாபாரம் ஆகுது அப்படின்னு நிறைய பொறாமை குணங்கள்லாம் இருக்கு. அதை தாண்டி ஒரே மாதிரி கடை அமைப்பு இருக்கு, ஆனா எனக்கு வந்து காசே வரமாட்டேங்குது அப்படின்றதுக்கு வேற ஏதாவது காரணம் இருக்குமா வாஸ்து ரீதியா?
வாஸ்து தான் பிரச்சனையாக இருக்கும். இப்போ வரிசையாக கடை வச்சுருக்காங்க, எல்லாரும் ஒரே மாதிரி உள்ள வீட்டில் இருக்க மாட்டாங்க. கடை வேணால் வரிசையாக ஒரே மாதிரி வச்சுருப்பாங்க, வீடு வேறு வேறு மாதிரி தான் இருக்கும். அவங்க வீட்டோட எனர்ஜி எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் அவங்க வச்சுருக்க பொருளோட தரம் இருக்கும்.
ம்.
நல்ல வீட்டில் இருந்து நல்ல சிந்தனையோட வடகிழக்கு சரியாக இருந்து நல்ல சிந்தனை இருந்ததுன்னா நல்ல பொருளை தான் சேலுக்கு கொண்டு வருவாங்க. யாரையும் ஏமாற்றணும்னு நினைக்க மாட்டாங்க.
ம்.
தரமான பொருள், தரமான ரேட்டு, அதிகமான ரேட்டு கொடுத்தா கூட தரமாக இருந்தால் தான் அந்த இடத்துல வந்து நல்ல நல்ல கஸ்டமர் அங்கே தேடி வருவாங்க அப்படிங்கிற அந்த உயர்ந்த மனப்பான்மையெல்லாம் யாருக்கு இருக்குதோ அவங்களுக்கு வடகிழக்கு சரியாக இருக்கும்.
ம்.
உதாரணத்துக்கு உதா யா எந்த ஃபீல்டையும் எடுக்க வேணாம், நீங்கள் வாஸ்து ஃபீல்டே எடுங்க. வாஸ்து ஃபீல்டுலே ஒரு ஒரு வாஸ்து கன்சல்டன்ட் எத்தனை லட்சம் பேருக்கு அவங்களோட ஆயுள் நாளில் ரிசல்ட் கொடுத்துட முடியும் ஒன்று சொல்லுங்கள் பார்க்கலாம். இதில் இது பெரிய மேதை அப்படின்னு சொல்லலாம். என்னோடய குருநாதர் ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டோட ரெண்டாயிரத்தி பதினாறில் எங்கள் வீட்டோட வாஸ்து கன்சல்டன்ட் எங்களுக்கு வாஸ்து பார்க்க வந்தது யாருன்னா நம்மளோட இந்த திருவருள் சேனல்லையே பேசிகிட்டு இருந்த ரவிரமணா சார்.
ம்.
அவர் இப்போ எவ்வளோ பேருக்கு வந்து ஒரு ரிசல்ட் கொடுத்துருக்க முடிஞ்சுது அவரோட ஆயுள் காலத்தில். முழுக்க முழு நேர தொழிலே இதுதான். என்ன சொல்கிறது, ஒரு பார்ட்டாக இதை வச்சுருக்காங்க. அதாவது இது மெயின் தொழிலாக அவங்க வச்சுருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு டைம் இருக்கும்போது போய் வாஸ்து பார்ப்பாங்க, ஒரு ரெண்டு சேனலில் பேசுவாங்க, அது மூலமாக போய் பார்ப்பாங்க. அப் ஆனால் ரவிரமணா சார் அந்த மாதிரி இல்லை, அவரோட வாழ்க்கையவே இதுக்காக அர்ப்பணித்தவர். அவர் எவ்வளோ பேர் கொடுத்துருக்க போகிறார் ரிசல்ட்டு. அந்த மாதிரி இந்த ஃபீல்டில் ஏகப்பட்ட போட்டி பொறாமைகள். ஏன்னா இது வந்து ஒரு ஜோதிடர் இருக்காங்க அப்படின்னா அடுத்தது அவங்க ஜம்ப் ஆகக்கூடிய ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா வாஸ்து அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
ம். ம்.
இந்த மாதிரி இரு இருக்கட்டும், எல்லாரும் பார்க்கட்டும். ஜோதிடர்களும் பார்க்கணும், வாஸ்து நிபுணர்களும் பார்க்கட்டும். அவங்க அவங்களுக்கு என்ன வருதோ அவங்க நாலு கிளைண்ட்டுக்கு ரிசல்ட் கொடுத்தா நாற்பது கிளைண்ட் அவங்களுக்கு வர போகிறாங்க. சரிங்களா? கிளைண்ட்டுக்கு நீங்கள் ரிசல்ட் கொடுக்கல அப்படின்னா நீங்கள் எத்தனை சேனலில் பேசினாலும் அங்கே கதைக்காகாது. இதுதான்.
ம்.
அதனால வந்து இதுலேயே பொறாமைகள், ஒருத்தர் மேலே ஒருத்தர் பொறாமைகள், ஒருத்தர் மேலே ஒருத்தர் தவறாக பேசுறது, அதற்கு ஒருத்தர் பதில் கொடுக்கறது, இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இதெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம். இது ஏன் பேசுகிறாங்க அப்படின்னா சம்மந்தப்பட்ட அந்த புரளி பேசுகிற நபரோட வீட்டோட வடகிழக்கு சரி இருக்காது. அப்போ அந்த மூளை சரியாக வேலை செய்யாது.
ம்.
நம்ம பணி என்ன, நம்ம வேலையை செய்யணும், நம்ம வே நம்ம தொழிலை வந்து நம்ம வந்து சிறப்பாக எடுத்துகிட்டு போகணும். நம்ம பேசுகிற வித்தையை அங்கே சைட்டில் காட்டணும்.
ம்.
நான் உக்காந்த இடத்துல எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லக்கூடாது. நான் நேரடியாக போயிட்டு அவங்களோட வீட்டை நம்ம ஆய்வு பண்ணி, அது பஞ்சபூத மெத்தடாக இருக்கட்டும், நட்சத்திரங்கள் ராசி மெத்தடாக இருக்கட்டும், இப்போ நான் சொல்லக்கூடிய இருப்பியல் ஆகட்டும், எதுவாக வேணாலும் இருக்கட்டும், இதில் அந்த இடத்துல கிளைண்ட்டுக்கு என்ன பெனிஃபிட், நமக்கு ஒரு ஃபீஸ் கொடுத்து கூப்பிட்றாங்க, அவங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கணும்ல, அதுதான் நம்மளோட கடமை அப்படிங்கிறத புரிதலை கொண்டு வரணும்.
ம். ஆமா.
அந்த மாதிரி நல்ல எண்ணங்கள் இருக்கணும் அப்படின்னா அவங்க வீட்டோட வடகிழக்கு சூப்பராக இருந்தால் அந்த நல்ல எண்ணங்கள், இது எல்லாவற்றுக்கும் பொருந்தும். ஒரு வீட்டுக்காரர், பக்கத்து வீட்டுக்காரர் உங்கள் வீட்டோட மரத்தோட இலை என் வீட்டில் விழுகுதுன்னு சண்டை போட்டுக்கிறவங்களெல்லாம் நான் நிறைய பார்த்துருக்கேன். நான் என்னோட தொழில் என் கடையில் வியாபாரம் ஆகுது உனக்கு ஆகலைன்னு சண்டை போட்டுப்பாங்க. இந்த மாதிரி நிறைய பார்க்குறோம். அதே மாதிரி என்னோட சொத்து இது வரைக்கும் இருக்கும், உன்னோட சொத்து எது வரைக்கும் இருக்குன்னு சொல்லி பக்க அண்ணன் தம்பிகள் உறவு பிரிக்கப்படுறது எல்லாத்துக்குமே வாஸ்துதாம்மா காரணம்.
ஆமா.
இந்த மாதிரி அண்ணன் தம்பி உறவுகளுக்குள்ள அக்கா தம்பி அண்ணன் அக்கா தங்கச்சிக்குள்ள சொத்து பிரச்சனை வருதுன்னா அங்கே நிச்சயமாக வடமேற்கு பாதிக்கப்பட்டிருக்கும்.
ம்.
வடமேற்கு பாதிப்பு இருந்து ஒன்றா வடமேற்கில் உள்மூல படிக்கட்டு இருக்கும், அல்லது கேண்டிலிவர் படிக்கட்டு போடுறேன்னு சொல்லி சொல்லிட்டு தவறாமல் அமைப்பில் படிக்கட்டு போட்டிருப்பாங்க, அல்லது திசை திரும்பி இருக்கும். வடக்கு வந்து நியூட்ரலாக இருக்கா, ரைட்டு திரும்பி இருக்கா, லெஃப்ட்டு திரும்பி இருக்காங்கிறத பொறுத்து அங்கே போட்ட செப்டிக் டேங்க் தப்பாக போட்டிருப்பாங்க.
ம்.
அந்த செப்டிக் டேங்க்கு மேலே ஒரு டாய்லெட்டை போட்டிருப்பாங்க, அந்த டாய்லெட்டை கொண்டு போய் காம்பவுண்டில் டச் பண்ணுற மாதிரி வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு வீடும் ஒரு ஸ்டோரி வச்சுருக்கு. ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு இந்த வடமேற்க ஒவ்வொரு மாதிரி தவறு பண்ணியிருப்பாங்க.
ம்.
அப்போ நம்ம வந்து கவனித்து ஒவ்வொரு விஷயத்தையும் கரெக்ட் பண்ணும்போது அந்த பிரச்சனைக்குள்ளேருந்து வெளியில் வந்துடலாம். அந்த உறவுகளுக்குள்ள சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறத அடுத்த லெவல் எங்கே கொண்டு போகுது, வழக்குகள், கேஸு போடுறாங்க. ஒரு சொத்து மேலே ஒரு பெண் வந்து எனக்கும் பாகம் இருக்குன்னு சொல்லி அண்ணங்கிட்டேயோ தம்பிக்கிட்டேயோ அப்பா அம்மா கிட்ட கேஸ் ஃபைல் பண்ணுற பெண்களெல்லாம் இப்போ நிறைய பார்க்குறேன்.
ம்.
இந்த வழக்குகள் அப்படின்னாவே அங்கே தென்மேற்கு தென்கிழக்கு பாதிப்பு இருந்தால் அது வந்து டைவர்ஸ் கேஸோ அல்லது சொத்து மூலமாக வழக்கோ அல்லது ஒரு பிஸ்னஸில் யாராவது ஏமாற்றிட்டாங்க அல்லது பணம் கொடுத்து ஏமாந்துட்டோம் ஏமாற்றிட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு கேஸோ வருதுனாலும் அங்கே வந்து வீட்டோட தென்மேற்கு தென்கிழக்கும் ரெண்டும் ஃபஸ்ட்டு வீட்டுக்கு வெளியில் செக் பண்ணுங்கள். வீட்டுக்கு வெளியில் காம்பவுண்டுக்கும் வீட்டுக்கும் இடையில அந்த லெவல், அந்த செட்பேக்கில் லெவல் எப்படி இருக்குது ஃபஸ்ட்டு பாயிண்ட் அதை செக் பண்ணாவே நூற்றுக்கு தொண்ணூறு அடி வாங்கிடுது. வாஸ்து அப்படிங்கிறது நாலு மூலைகள் மட்டும் வாஸ்து கிடையாது, வீட்டுக்கு வெளியில தான் வாஸ்துவோட விஷயங்கள் நிறைய இருக்குது. இதை தான் நம்ம வந்து சிம்பிளாக இப்போ ரிசர்ச் பண்ணி ஆய் டைரெக்டாக போய் எவ்வளோ டிஸ்டன்ஸில், இப்போ கூட குன்னூரில் மலைக்கு மேலே இப்போ அப்பாயின்மெண்ட் இந்த வாரம் போய் தான் ஆகணும்.
ம்.
வேறு அவங்க நான் சொன்னேன் கொஞ்சம் நாள் ஆகும், இல்லை நீங்கள் சொல்லியிருக்கீங்களே எவ்வளோ தூரம்னாலும் நான் வருவேன்ட்டு, எனக்கு இந்த வாரமே வேணுமா நீங்கள் வந்து தான் ஆகணும் அப்படின்ட்டு இந்த வாரம் வர வாரத்தில் போகிறேன்.
அதே மாதிரி இந்த மலை பிரதேசங்கள்ல இருக்கிற வீட்டுக்கெல்லாம் வாஸ்து அப்படின்றது சரியா பார்க்க முடியாது அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாங்களே, அதெல்லாம் உண்மைதானா?
வா பார்க்க முடியாதுன்னு எதையுமே முடியாது இயலாதுங்கிற கதை இங்கே சரவணாதேவிகிட்ட கிடையாது. டைரக்ட் விசிட் வர் அதில் தம் பார்க்க முடியாதுங்கிறத விட தவறாக இருக்கும், தவறாக தான் கட் கட் ஏன்னா நம்ம வந்து தெற்கும் மேற்கும் பள்ளம் வரக்கூடாதுன்னு சொல்லுவோம்.
ஆமா.
அங்கே பள்ளம் வந்துருச்சு, அதுக்கு என் மற்ற வாஸ்துல அதுக்கு வந்து ரிசல்ட் கொடுக்க முடியாது. அங்கே ரிசல்ட் இருக்குது, இருப்பியல்ல இருக்குது, அழகாக ரிசல்ட் எடுத்து கொடுத்துருவேனே. அப்போ வந்து இந்த இயலாது, முடியாது, ஆகாது, இந்த பொருளை வை, அந்த பொருளை வை, இந்த கோயிலுக்கு போ, அந்த உங்கள் வீட்டு வாஸ்து சரியாக இருந்தால் தான் அங்கே கோவிலில் கூட தெய்வத்துக்கிட்ட இருந்து அருள் உங்களுக்கு கிடைக்கும்.
ம். ம்.
ஏன்னா இப்போ ஒரு லட்சம் பேர் பௌர்ணமியில் திருச்செந்தூர் போகிறாங்க, ஒரு லட்சம் பேரும் ஜெயிச்சிடுறாங்களா? அங்கே வந்து அந்த பிரார்த்தனை கூட எப்படி வைக்கணும்னு தெரியாது, அங்கே போய் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
இங்கே வடமேற்கு பிரச்சனை இருந்துச்சுன்னா வீட்டில் வடமேற்கு பிரச்சனை இருந்தால் அங்கே போய் நிற்கிற க்யூவில் சண்டை போடுவாங்க. சண்டை போட்டுட்டு போய் தெய்வத்துக்கிட்ட நீங்கள் என்ன கேட்க முடியும்? எப்படி கேட்க முடியும்?
ஆமா.
கேட்கறது கரெக்டாக கேட்கணும். யூனிவர்ஸ்னாலும் ஒன்று தான், தெய்வம்னாலும் ஒன்று தான். இறைவனுக்கும் பிரபஞ்சத்துக்கு இலக்கணம் தெரியாது. நீ கேட்குறத கரெக்டாக கேட்டீங்கன்னா பதில் கரெக்டாக வரும். அப்போ நீ சண்டை போட்டுக்கிட்டு அங்கே போய் எமோஷனில் போயிட்டு நீ போய் கேட்கக்கூட தெரியாது, சும்மா போய் நின்றுட்டு பக்கத்தில் நம்மளை நம்மளை இடிச்சிட்டு முன்னாடி போனவன் சாமியை கும்பிட்டானா கும்பிடலானான்னு ஒன் கவனம் அங்கல்ல இருக்கும்.
ம்.
அப்போ எப்படி உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும்? பரந்த மனப்பான்மை. எல்லாரும் என்ன சொல்லியிருக்காங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான் நம்மளோட முன்னோர்களோட நிறைய விஷயங்கள் சொல்லுது.
ஆமா.
அப்போ அது அதாவது எல்லோரும் இன்புற்றிருக்கவே அல்லாது வேறொன்றும் ஒரு ஏன் பராபரமே அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ எல்லாரும் நல்லா இருக்கணும், பகைமை பாராட்டக்கூடாது. ஏதோ ஒரு காலத்தில் ஏதோ ஒரு விஷயத்தில் ஒருத்தருக்கு நம் ஒருத்தருக்கும் நம்மளுக்கும் ஒரு பகை வந்திருக்கலாம்.
நம்மளோட கிரகச்சாரமாகவோ இல்லை அவங்களோட நேரமோ நம்மளோட நேரமோ ஒன்று கெட்டு போயிருந்து அவங்க நம்மக்கிட்ட ரொம்ப பிரியமானவங்களாக இருந்து அவங்களுக்கும் நமக்கும் ஒரு பகைமை கூட ஏற்பட்டிருக்கலாம். எல்லாரோட வாழ்க்கையில யாரோ ஒருத்தரோ ரெண்டு பேரோ பத்து பேரோ ஒருத்தர்கிட்ட ஒரு பகை வந்திருக்கும். அந்த பகையவே வச்சிட்டு இருக்கக்கூடாது. அந்த பகையை தட்டி தூக்கி போட்டுட்டு அடுத்தது எல்லாரும் நல்லா இருக்கணும், அவங்க செய்கிற தொழில் நல்லா இருக்கணும், நான் செய்கிற தொழில் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிற அந்த பரந்த மன்மா மனப்பான்மைக்கு வந்துட்டோம் அப்படின்னாவே எல்லா எவ்ரி திங் is possible, எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் ஆகிடலாம். விஸ்வரூப வெற்றி தான். நான் இப்படி பேசுகிறதுக்கு எங்கள் வீட்டோட வடகிழக்கு வாஸ்து சூப்பராக இருக்குது. அதனால தான் இந்த மனப்பான்மைக்கு நான் வந்துட்டேன். ஏன்னா எங்கள் வீட்டோட வாஸ்து தவறாக இருக்கும்போது என் மனசும் அப்படித்தானே இருக்கும்.
ஆமா.
அதுதான் இதுதான் உண்மை.
ம். நிச்சயமா. இப்ப நிறைவா வந்து ஒரே ஒரு கேள்வியம்மா. இப்ப நிறைய கடைகள்ல நான் பார்த்துருக்கேன். என்னன்னா, காசு நல்லா வரணும், வாஸ்து ரீதியான பிரச்சனைகள் வரக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு பவுல்லயோ, இல்ல ஒரு கிளாஸ்லயோ தண்ணி நிரப்பிட்டு, அதுல ஒரு லெமன் போட்டு வச்சிடுறாங்க. இந்த ரெமெடி வந்து வாஸ்து ரீதியான பிரச்சனைகள குணப்படுத்துமா? காசு வர வைக்க செய்யுமா? உண்மைதானா இந்த ரெமெடி?
காசை வர வைக்க செய்யாதுமா. இந்த லெமன் அப்படிங்கிறது ராஜகனி. இதுக்கு என்ன பவர்? நீங்கள் கையில் கூட ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சுட்டு ஒரு மேனிஃபெஸ்டேஷன், எனக்கு இது நடக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிங்கன்னா அந்த அந்த லெமனுக்கு அப்படி ஒரு பவர் இருக்குது. இந்த கலரு, எல்லோ கலரு, குரு அதெல்லாமே இருக்கட்டும், அதை விட அந்த பழத்துக்கே வந்து அப்படி ஒரு சக்தி இருக்குது. ராஜகனின்னு சொல்லுவாங்க. எல்லா இடத்துலையும் பாருங்கள் பயன்படுத்துவாங்க.
ம்.
காளி கோவிலில், துர்காவுக்கு, அம்பாளுக்கு, இந்த மாதிரி நிறையா வந்து நம்ம வந்து லெமனை வந்து கோவில்களை அதிகமாக வழக்கமாக பயன்படுத்துறது வழக்கம். இப்போ வந்து அதை வச்சு நம்ம வந்து ஒரு தண்ணியில் போட்டு வைக்கும்போது என்ன ஆகுனா, அந்த கடைக்குள்ளே நிறைய பேர் வந்துட்டு போவாங்க. அந்த கடைக்குள்ளே வந்து நிறைய பேர் ஒரு ரேட்டு அதிகமாக இருக்குன்னு சண்டை போடுவாங்க. ஏதோ ஒரு விஷயம் நல்லது கெட்டது எல்லாமே தானே நடந்துகிட்ருக்கும். ஒரு வீடாகட்டும் ஒரு கடையாகட்டும் நல்லது கெட்டது எல்லாமே தான் நடந்துகிட்ருக்கும். அப்போ அந்த இடத்துல அந்த தேவையில்லாத நெகட்டிவிட்டியை அது வந்து ஈர்த்து வச்சுக்கும், அப்சர்வ் பண்ணி வச்சுக்கும். அப்போ நீங்கள் வந்து அந்த தண்ணி வந்து அதுக்காக தானே தவிர பண வரவுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை, வாஸ்துக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை.
சம்மந்தம் இல்ல. ஓகே. இவ் தொழில் ரீதியான வாஸ்து எப்படி இருக்கணும்? அது சரியா இருந்தா எந்த மாதிரியான நமக்கு உபயோகமா இருக்கும் அப்படின்ற ஒரு தெளிவான விளக்கத்த நீங்க வந்து குடுத்திருந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றிங்கம்மா. நன்றி.